அன்பானவர்களே, அவரை அறிந்து கொள்கிறவர்கள் எதனால் அறிந்து கொள்ள முடியும் என்று முன்னுரை தான் சொல்லியிருக்கிறேன். இங்கு Bible சொல்கிறது, அந்த வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்கிறதினால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அதாவது அவருடைய கற்பனைகளை, இந்த பரிசுத்த வேதாகமம் இருக்கிறது அல்லவா, இந்த வேதாகமத்தில் கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை நாம் கை கொள்ளுகிறது. இதில் வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, ஆசீர்வாதமான காரியங்கள். அதை படிக்கின்ற பொழுது அதை கேட்கிறவன், அதை வாசிக்கிறவன், அதை குறித்து ஆராயிறவன் எல்லாரும் பாக்கியவான். நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ இதுல அவருடைய கட்டளைகள் கற்பனைகள் என்று இருக்கிறது. அது வலியுறுத்துகிறது. வேதத்தில் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த கற்பனைகள் என்று சொல்வது நீ செய்துதான் ஆக வேண்டும், இல்லை என்றால் நீ ஃபெயிலா போய் விடுவாய். இதற்கு நீ விடை கொடுத்துத்தான் ஆக வேண்டும், இல்லை என்றால் நீ ஃபெயிலா போய் விடுவாய் என்று ஆசிரியர் பெருமக்கள் படிக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு பாடத்திலே அவர்கள் தேர்ச்சியிலே ஒரு பற்றுறுதி வர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறார்கள் அல்லவா? அதுபோல கற்பனை இருக்கிறது, மிக தெளிவாக சொல்லுகிறது. அவருடைய கற்பனை என்று சொல்லப்பட்டது. அவரிடத்திலிருந்து உதயமாகி மனிதனுக்கு என்ன செய்தால் என்ன நடக்கும் என்பதை மிக தெளிவாக அவர் கற்பனையாக கட்டாயமாக அதை கை கொண்டே ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் போதித்திருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். அதை இன்றைக்கு பெரும்பாலும் பாருங்கள், வருஷத்தில் அந்த ஜனவரி டிசம்பர் ஆரம்பித்த உடனே முப்பது நாட்களும் பழைய பாட்டை போட்டு புரட்டுவார்கள். அவர் உன் கையை பிடித்து கொண்டு போவார் போவார் நீ சாத்தானே காலில் போட்டு மிதிப்பாய், உனக்கு பொற்கிரீடம் சூட்டப்படும், நீ மலையை தாண்டுவாய், நீ அப்படி செய்வாய், நீ இப்படி செய்வாய், உன்னை வாளாக்காமல் அவர் தலையாக்குவார், நீ கீழாகாமல் அவருடைய மேலாக்குவார், நீ மேலிருந்து தலைகீழ விழுந்தாலும் சரியா காலை கீழே ஊணுவாய் அப்படின்னு என்னத்தெல்லாமோ சொல்வார்கள். நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் சில நபர்கள், ஒரு சிலர் தான் அவர்கள் கற்பனைகளை அந்த நாட்களிலே போதிக்க ஆரம்பிப்பார்கள். இவ்வளவு காலமும் உன்னை இந்த முன்னூத்தி அறுபது நாளும் பாதுகாத்து வந்தவர் இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கிறது. நீ யாரிடத்தில் பேசாமல் இருந்தால் பேசிக்கொள், யாரிடத்தில் சண்டை போட்டிருந்தால் ஒப்புரவாகிக்கொள். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற நீ நீ ஒருவனை பகைக்கலாமா?
நீ அப்படி பகைத்தால் பொய்யனாவாய், உன்னிடத்தில் தேவனுடைய அன்பு இருக்காது என்று இப்படிப்பட்ட காரியங்களை எடுத்து இயம்புவார்கள் ஒரு சில போதகர்கள் தான். அப்படிப்பட்ட போதகர்கள் தங்கள் வீட்டிலோ தங்கள் இல்லங்களிலோ தங்கள் இடங்களில் அவர்கள் வந்தால், ஆலயத்திற்கு வந்தாலும் கூட அநேக ஆலயங்கள் இருக்கின்றன, கவரிலே காணிக்கையை வைத்து அப்படியே கைப்பிடிக்கிற மாதிரி பிடித்து கொடுத்து கொண்டிருப்பார்கள், கொடுப்பார்கள். வீட்டிற்கு வர சொல்லி ஜெபிப்பார்கள். அப்பொழுது அவர்களை, ஆண்டவரே இவர்கள் மாவு பிசைகிற தொட்டியை ஆசீர்வதியும், இவர் மாடுகண்கள் இரண்டு மூன்று குட்டிகள் போடட்டும், இவர்கள் கோழி குஞ்சுகள் பொறிக்கக்கூடிய முட்டைகள் கூமுட்டைகள் இல்லாமல் இருக்கட்டும், இப்படி என்றெல்லாம் சொன்ன உடனே ஜபத்தை கேட்க மாட்டான் அவன், ஆசீர்வாதத்தை சொல்லிக்கிட்டாருன்னு சொல்லி ரூபாயை எண்ணிக்கிட்டு இருப்பான் காணிக்கையை. ஆனால் அதே ஆண்டு, ஆண்டவரே இந்த வருஷம் முழுக்கும் கூமுட்டையாக வாழ்ந்து உமக்கு பலன் தராமல் வாழ்ந்து போய்விட்டேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த குடும்பமானது இந்த வருகிற ஆண்டிலே உன்னுடைய ராஜ்யத்தை கெட்டத்தக்கதாக, உமக்கென்று வாழத்தக்கதாக, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சேசு பிரியாவை அவர்கள் ஒருவருக்கொருவர் தவறு யாரிடத்தில் இருந்தாலும் இன்னும் மன்னியாமல் இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் ஒருவருக்கொருவர் ஒப்புரவாகிக் கொள்ளவும் அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. சட்டுன்னு அந்த அந்த காணிக்கையும் தரமாட்டாங்க, ஒன்றும் தரமாட்டாங்க. சிவேரி பக்கத்தில் ஒரு ஸ்கூல், இன்றைக்கு அது பிரமாண்டமாக டீச்சர் ட்ரைனிங் இருக்கிறது. அப்போ டீச்சர் ட்ரைனிங் முதல் முதல்ல ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது திறப்புழாவுக்கு ஜெபிப்பதற்கு நான் சென்றிருந்தேன். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது பிஎட் காலேஜ் அது எது என்று இருக்கிறது, நல்ல அருமையான இடத்தில் இருக்கிறது. நான் சொல்வது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பதாக நடைபெற்ற நிகழ்வை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். அப்படி நான் தான் சீஃப் கெஸ்ட் போல போகிறேன் என்றால் அநேக உதவிகளை அவர்களுக்கு நான் செய்திருக்கிற காரணத்தினாலே சில சூழ்நிலைகள் மூலமாக இப்பொழுது அங்கே இயற்கையாகவே ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தார். நான் அப்பொழுது அங்கே பிள்ளைகள் இருக்கிறார்கள், அன்னை திறப்புழாவுக்கு எல்லாரும் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் ஒரு செய்தி கொடுக்கும்படியாக சொல்லுகிற பொழுது நான் சொன்னேன், இன்றைக்கும் அதாவது நான் ரட்சிப்பை குறித்து, நீதியை குறித்து, ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஆசீர்வாதங்களை குறித்து, இப்படிப்பட்ட இடத்திலே இந்த கல்லூரி எழும்பி இருக்கிறது என்பதை குறித்து எல்லாம் ஆசீர்வாதமாக பேசிவிட்டு ஒரு எச்சரிக்கையை, அதாவது இந்த கற்பனையை நான் சொல்ல ஆரம்பித்தேன். இன்றைக்கு அநேக நபர்கள் கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். யூதாஸ்காரியத்தை போல அவன் Jesus வை நேசித்தான், Jesus வை அவன் உளமாற நேசித்தவன் தான். அதுபோல இன்றைக்கு Jesus வை நேசிக்கிறேன் என்று சொல்லி இந்த கிறிஸ்தவத்தினுடைய ட்ரஸ்டை அமைத்துக் கொண்டு மைனாரிட்டி என்று சொல்லி இப்படிப்பட்ட கல்லூரிகளை கட்டிவிடுகிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட கல்லூரிகளை கட்டிய பின்பு ஏழை எளியவர்கள், திக்கற்றவர்கள், கஷ்டப்படுகிறவர்கள், இவர்களை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை என்று சொல்லி உலக்கையால் நெஞ்சில் இடிப்பது போல பேசிவிட்டேன். அந்த நாட்களிலே வாலிய பிராயத்தில் மிக வேகமாக இருப்பேன். ஆகவே இவர்களெல்லாம் யூதாசை போலே காட்டிக் கொடுக்கிறவர்கள், மைனாரிட்டி என்ற போர்வையில தேவனுடைய நாமத்தை தூசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது தேவ ஆவியானவர் அந்த இடத்தில் பேச வைத்து விட்டார். நடந்தது என்ன தெரியுமா? அவர் கவரிலே வைத்த அந்த காலத்தில் ஐம்பது ரூபாய் என்றால் ஆச்சரியமான காணிக்கை. அதை கவரை எடுத்து இன்னொரு பக்கத்தில் வந்த அந்த ஊழியக்காரருக்கு முடித்த பின்பு ஆ ரொம்ப ரொம்ப அழகாக முகத்தில் பேசிட்டு அவர்கிட்ட கொடுத்து விட்டு விட்டார்கள். நான் சைக்கிளை எடுத்துக்கொண்டு சைக்கிளில் தான் நான் அங்கிருந்து போனேன் அந்த இடத்திற்கு. நாலு ஐந்து கிலோமீட்டர் இருக்கும். பிற நாக்குத்தெல்லாம் சைக்கிளை எடுத்து மிதித்து கொண்டு, மனிதர் ஒரு, நான் காணிக்கையை பற்றி ஒரு காலம் பேசுவதில்லை, ஒரு பைசா கூட அந்த மனிதன் கொடுக்கவில்லை என்றால் என்ன அர்த்தம் என்று சொல்கிறீர்கள்? காரணம் என்ன? அவன் இதயத்தில் இருக்கக்கூடிய வம்பு தும்பு அழுக்கு நினம் சலம் இவைகளெல்லாம் நான் பிதுக்குகின்ற பொழுது, ஊசி போடுகின்ற பொழுது பிடிக்கவில்லை. இப்ப புரிகிறதா? கர்த்தரை அறிகிற அறிவு ஒரு மனிதனுக்குள் இருந்தால் அவர் வாழ்வது போல தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய கற்பனைகளை சொல்லுவான் என்பதற்காக நான் சொல்கின்றேன். அந்த கற்பனைகளை சொல்லுகிறது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. என்னதான் நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இன்றைக்கும் இருக்கிறார்கள் எக்கச்சக்கமான பேர்கள் தேவனுடைய கற்பனையை விரும்பாதவர்கள் இருக்கிறார். அதை நாம் சொல்லி ஜெபம் பண்ணுகிற பொழுது அவர்கள் அதற்கு மாறாக அவர்கள் முடிவெடுக்க ஆரம்பிப்பார்கள். ஒரு வீடு கட்டுகிறார்கள், ஒரு பால் காய்ச்சுகிறார்கள் என்றால் அவர்கள் உபாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் என்று நினைக்கிறேன், அதை எடுத்துக்கொண்டு ஒரு ஏழு எட்டு வசனத்தை படித்துவிட்டு ஜெபித்துவிட்டு காணிக்கை வாங்கிவிட்டு வந்து விடுகிறாயே, அதற்கு பின்பு என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த முழுமையை சொல்லணுமா சொல்லக்கூடாதா? ஒரு கட்டடம் கட்டுகிறோம், ஏய் நல்லா தண்ணி ஊற்று, ஒவ்வொரு செங்கலையும் தண்ணியில் நன நனைச்சி கட்டு, நீ கேட்கிறத நான் வாங்கித்தாரேன். ஏன்னா ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். இயற்கை போன்ற பேர் அழிவுகள் வருகின்ற பொழுது நாம் ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அதை சொல்லுகிறோம். அப்படியானால் வரப்போகின்ற பெரிய உபத்திரவ காலம், பெரிய அழிவு, முடிவில்லாத நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நீ நானும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்பனை தானே விளக்குகின்றது. அவரை அறிந்திருக்கிறவன் அவன் கற்பனையை அவன் கை கொள்கிறவனாக இருப்பான், போதிக்கிறவனாக இருப்பான். அடுத்த செய்திக்கு வருகிறேன். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.